கஷ்டத்தை அப்படியே மாற்றும் ஒரு பக்கம் கறிக்குது ஒரு தண்ணி ஒரு பக்கம் இனிப்பாக இனி இனிப்பாக இருக்குது உப்புக்கரிக்கிற தண்ணி குடிக்கிறத குடிப்பீங்களா இங்கிட்ட வந்து இந்த தண்ணி தானே குடிப்பீங்க அப்போ இதெல்லாம் இந்த ஃபல்ஸ் ரேட்டை நான் பார்க்குறேன் இந்த சாதாரண அடித்தட்டு மக்களிலே இவனை உயர்த்துவதற்கு ஏதாவது வழி இருக்கா இவனை எப்படியாவது உயர்த்தி விட முடியாதா ஏன் கடவுள்னால முடியலை எல்லாத்துக்கும் கர்ம வின கர்ம வின கர்ம சொன்னால் என்னத்தை தான் பண்ணி தொலைகிறது ஸ்ரீகுரு பியோ நமக அறியவோம் வணக்கம் இந்த மரங்கள் ஆகாயத்தில் ஒரே வினாடியில் நவக்கிரகங்களை தொடர்பு கொள்ளக்கூடியது உதாரணத்திற்கு ஒரு எலுமிச்சம்பளம் இருக்குது அதை பிரார்த்தனை செய்ய உடனே அதில் இருந்த ராக்கெட் வேகத்தில் யாரை நினைக்கிறோமோ அவங்கள கொண்டுட்டு போய் சேர்க்கும் உதாரணத்திற்கு ஒரு தொட்டால் சினிங்கின்னு ஒரு செடி இருக்குது அந்த தொட்டாசி நீங்கள் தெரிய நீங்கள் தொற்றுட்டு உங்கள் பிரார்த்தனை செய்தீனால் நவக்கிரகங்களை ஒரே வினாடியில் கொண்டுட்டு போவோம் ஃபாஸ்ட்டாக போவோம் இதெல்லாம் பொய்யா மெய் செஞ்சு பார்த்தா தானே தெரியும் ஒரு மனிதனை செய்வன பண்ணுறான் அவனை எப்படி அவன் முடக்கிறான் சில மூலிகைகளை வச்சு தான் அவன் முடக்கிறான் அப்போ அந்த மூலிகைகளோட ஒரு மந்திரத்தை ஏற்றும் பொழுது அது எப்படி பண்ணுது ஒரு மனிதனுடைய இருப்பிடத்தை அவனுடைய உணர்வை தெரிந்து செயல்களை முடக்கு ஜாதகத்திலே நமக்கு ஒரு முடக்கு நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும் அந்த முடக்கு நட்சத்திரத்தன்னைக்கு எதாவது ஒரு வேலை செஞ்சிங்கன்னா மாட்டிக்குவீங்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதனுடைய பத்தொம்போதாவது நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும் கடை திறக்க போகிறீங்களா வியாபாரம் செய்ய போகிறீங்களா புதுசாக இடம் வாங்க போகிறீங்களா வீடு கட்ட பூஜை பண்ண போகிறீங்களா எதையும் பார்க்க வேண்டாம் பத்தொன்பதாவது நட்சத்திரம் உங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம் உங்களை அமோகமாக கொண்டு போய் சேர்க்கும் நேரம் சரியில்லை என்றால் நல்ல கவனி நேரம் சரியில்லை என்றால் வீட்டில் இருந்தீர்கள் என்றால் அதிக பாதிப்பு வரும் எனக்கு காரணம் என்ன வீடு வாழ்பவர்களின் அடையாளத்தை சொல்லும் நிறைய வீடுகளில் வாஸ்து குறைபாடு இருக்குது என்ன தான் செய்கிறது நாங்கள் பணம் தான் கொடுக்க முடியும் இப்படி கட்டி கொடுத்துட்றாங்கன்னு யாரையும் குறை சொல்ல முடியுமா வாடகை வீட்டில் போய் என்னையா வாசித்து வேண்டி அப்படி அப்பார்ட்மெண்ட் அப்படித்தாயே கட்டுறாங்க வேறு இடமே இல்லையா வாடகை குடி போக முடியல புலம்பல் காதலை கேட்கத்தான் செய்யுது சரி அதுக்கு என்ன செய்யலாம் எங்கே ஒரு மூலையில் இருக்கிற எவனையாவது ஒருத்தனை காப்பாற்ற வேணுமே அது கடவுளை கும்பிடுறானே ஒரு கருங்கல்லில் இறைவன் உருவத்தை செய்து அதை பிரதிஷ்டை பண்ணி அந்த கல்லுக்கிட்ட போய் மயங்கி கிடக்கிறான் பகவானே என்னை காப்பாற்ற மாட்டியா பிள்ளையாரப்ப என்னை காப்பாற்ற மாட்டியா மகமாயி என்னை காப்பாற்ற முப்பாத்தம்மா என்னை காப்பாற்ற மாட்டேன் என்னை அழுகிறான் வேதனை வருத்தம் அப்போ இதெல்லாம் இந்த ரேட்டை நான் பார்க்குறேன் இந்த சாதாரண அடித்தட்டு மக்களிலே இவனை உயர்த்துவதற்கு ஏதாவது வழி இருக்கா இவனை எப்படியாவது உயர்த்தி விட முடியாதா ஏன் கடவுள்னால முடியலை எல்லாத்துக்கும் கர்ம கருமவின கரும விடேன்னு சொன்னால் என் போன ஜென்ம பாவம் போன ஜென்ம விதையும் என் தாத்தை செஞ்ச பாவம் என் பூட்டை செஞ்ச பாவம் அவங்க ஒழுக்கமில்லாமல் போனதினால் அவர்கள் பண்ணுற தப்பு தண்டனையை நான் தான் அனுபவிக்கணுமா கேட்குறாங்கல்ல ஏன் சாமி எங்கள் குடும்பத்தில் பத்து பேர் இருக்கான் எனக்கு ஓ எங்கள் குடும்பம் ஒன்று மற்றமே எங்கள் வீட்டில் எவனுக்குமே கல்யாணம் ஆகலைங்கிறான் நாற்பது வயசு ஆகிடுச்சி பெண்ணுக்கு கல்யாணம் ஆகலை முப்பத்தி ஆறு வயசு தம்பி கல்யாணம் ஆகலை யாருமே ஆகலை எல்லாமே கிட்ட தான் வந்து சேருமான்னார் அவன் வெடிக்கிற வெடிப்பு கோபம் தாபம் இருக்கு பாருங்கள் அவன்கிட்ட எவனும் பதிலே சொல்ல முடியாது கிட்ட போனா அடித்து கொண்டே விடுவான் அவ்வளவு ஃபோன் அவ்வளவு கஷ்டம் இனமுறையாத கஷ்டம் அப்போ என்ன காரணம் வாழ தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எத்தின்னா பித்தம் தெளியும் எத்தனை பரிகாரத்தை சொல்றது காசு செலவழி சொல்ல முடியுமா முடியாது ஒரு நூறு ரூபாய் ஒரு மரக்கன்று ஒரு நூறு ரூபாய்க்குள்ளே வருது ஒரு நவதானியம் இந்த நவக்கிரகங்கள் எதற்கு பயப்படுவான்னா நவதானியத்துக்கு தான் பயப்படுவான் எல்லாருனாலையும் மோதரக்கல் போட முடியுமா எல்லா செலவழி செய்ய ஆகுது அந்த இடத்துக்கு போக முடியுமா முடியாது வீடுன்னு இருந்தால் குறை இருக்கத்தான் செய்யும் குப்பையாக இருக்கத்தான் செய்யும் நாத்தம் இருக்கத்தான் செய்யும் நாம் என்ன மியூசியமாக வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கிறது என்னத்தை தான் பண்ணி தொலைறது அப்போ பல குருமார்கள் சித்தர்கள் யோகிகள் மகான்கள் சொல்லியிருக்காங்க விருட்சம் ஒரு பெரிய குடியாரை இமிசையை பொறுக்க முடியல அவங்க அம்மா எங்கெங்கேயோ அவனை வைத்தியம் பார்க்குறான் என்னோடய ஃபோனில் கேட்டேன் அத்திமரத்தினுடைய பட்டை அத்திமரத்தினுடைய மண் அத்திமரத்தினுடைய வேறு இலை எல்லாம் ஒரு துணியில் கட்டி அவன் பருக்கிற இடத்துக்கு மேலே வெய்ய ஃபேனுக்கு கீழே இப்படி குச்சியை கட்டி தொங்க விடு ஃபேன் காற்று வர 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 அந்த காற்று சுவாசிக்க சுவாசிக்க உடம்பில் சுத்தப்படுத்திடும் அந்த எண்ணத்தை மாற்றி நல்ல மனுஷன் ஆயிடுவான்னு சொன்னேன் அதே மாதிரி ஆயிட்டான் இதெல்லாம் நடக்குது நடக்குது இதே மாதிரி தொழில்களில் நிறைய பேர் விட்டுட்டு ஓடலான்னு நினப்பான் இப்போ இந்த பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க வேலை பார்க்கக்கூடியவர்கள் இவர் வியாபாரிகள் இவங்கள்லாம் என்ன பண்ணலான்னா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி துவர விதையை ஊற வச்ச நீரை கொண்டி கருங்காலி மரத்துக்கிட்ட கொண்டு போய் விட அவங்க பிரச்சனை சரியாகும் இந்த இரும்பை உருக்கி வார்க்கக்கூடிய வேலை செய்கிறவங்க ஆலமரத்துக்கு அடியில் போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை முத நாள் ஊற வச்ச நீரை கொண்டி அங்கே விட அங்கே போயிட்டு வர அங்கே வழிபாடு பண்ண அவங்க வெற்றி பெறுவாங்க அதே மாதிரி ஒரு இயந்திர பாகங்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில் அங்கே வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ் இவங்களுக்கெல்லாம் பனை மரத்து அடியில் போய் சனிக்கிழமை இன்றைக்கி எள்ளு தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு விட்டுட்டு வர வர அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க போல் இந்த மலை மலைவாழ் பகுதிகளில் இருக்கக்கூடிய ரப்பர் மரம் ரப்பர் உற்பத்தியாளர்கள் அவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் வந்து இந்த அடப்ப மரம்னு ஒரு மரம் இருக்குது அது செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி துவர தானியத்தை ஊற வச்சா அவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகும் அதே மாதிரி இந்த உர தொழிற்சாலை தொழில் உர வியாபாரிகள் இவங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓதிய மரம்னு ஒரு மரம் இருக்குது செவ்வாய்க்கிழமணிக்கு துவர தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு அங்கே விட நன்மை அடைவார்கள் அதே மாதிரி எரிபொருள் தயாரிப்பாளர்கள் அவங்க பம்ப பரம்பை மரம்னு ஒரு மரம் இருக்குது அந்த மரத்தடியில் போய் வியாழக்கிழமணிக்கு சுண்டல் கடலையை ஊற வைத்த நீரை கொண்டு வைங்க விட விட அவங்க சரியாவாங்க அதே போல் அரசாங்கத்தின் உதவியோடு தொழில் செய்வங்களுக்கு அரசாங்க உதவி கிடைக்காமல் இருக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வன்னி மரம் அரசு எம்ப்ளாயீஸ் அரசாங்கத்தில் உதவி வேணுங்கிறவர் அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்காக அப்ளிகேஷன் போட்டவன் குரூப் ஸ்டடி படிக்கிறவன் டி டிஎன்பிசி படிக்கிறவன் இவங்கள்லாம் வன்னி மர கன்றை வாங்கி வீட்டில் நட்டு வளர்த்து வந்து பெருசானதுக்கு அப்புறம் கொண்டு போய் வெறில கோயில்களில் நட்டுறணும் இல்லை வன்னி மரம் இருக்கிற இடத்துக்கு போய் அந்த இடத்துல என்ன பண்ணணும் கோதுமை ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய ஆற்றல் கோதுமையில் இருக்குது அந்த கோதுமை தானியத்தை சனிக்கிழமை இரவே ஊற வைத்து அந்த நீரை கொண்டு போய் அந்த மரத்தடியில் விட அவர்கள் வெற்றி பெறலாம் வன்னி மரம் சோலாவாக ஒரு மனிதனுக்கு அரசாங்க வேலையை வாங்கி தரும் வன்னி மர குச்சி வன்னி மர வேறு வன்னி மர பட்டை வன்னி மர இலை வன்னி குச்சி இதெல்லாம் பூஜைகள் செய்யணும் குருமார்கள் உதவியோடு செய்யலாம் அப்படி செய்யும் பொழுது ஆகும் அப்படின்னா பலவிதமான ஆற்றலை தரும் பணமே ஒருத்தனுக்கு வரலை சேலஞ்சு பணமே ஒருத்தனுக்கு வரலை ரொம்ப கஷ்டப்படுறோம் பணப்புழக்கமே இல்லை சில பேர் சொல்கிறேன் நான் ரெண்டு மாதம் வேலைக்கு போய் கையில் பணம் பார்த்துங்கிறேன் எல்லாம் போய்யா போய் வன்னி மரத்தடியில் போய் இருந்து அந்த இலையை பிடிங்க கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி சாமியை கும்பிட்டு அந்த மரத்தை சுத்தப்படுத்தி அதுக்கு நீர் பாய்ச்சி கூட மாடை இருந்து பனிவாக இருந்து அதை தொட்டு பிடிச்சி கொஞ்சி கொஞ்சியா கொஞ்சம் மரத்தை கொஞ்சி மரத்துக்கு முத்தம் கொடு மரத்தை காதலான்னு நினச்சிக்க ஆதரவாக இருந்த மரத்தில் இருக்க அசுத்தத்தை எல்லாம் கிளீன் பண்ணி விட்டு சுத்தப்படுத்தி கை கட்டி எனக்கு செல்வத்தை கொடுன்னு சொல்லி வண்டி இலைய வாங்கி வச்சு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போ எதோ ஒரு வேலை வரும் எவனால் ஆள் கிடைக்காம கூப்பிடுவோம் போ ஐநூறு ஆயிரம் ஜம்பாரி இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது இந்த மாதிரி பல வியாபாரிகள் பழைய வியாபாரிகள்லாம் அரச மரம் வண்டியை தள்ளிட்டு போய் அரச மரத்துல கொஞ்ச நேரம் நின்று சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறமேல் வண்டியை தள்ளிட்டு போ வியாபாரம் எப்படி இருக்குன்னு பாரு பழ வியாபாரிகள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்து பலாமரத்தை கொண்டு போய் விடணும் பழ வியாபாரிகள்லாம் பலாமரம் இருக்கிற இடத்துக்கு போய் அங்கே கீழே ஒரு மரத்தழியில் சாமியை கும்பிட்டு தண்ணி தெளித்து மஞ்சள் தண்ணி தெளித்து பொறி கடலெல்லாம் வச்சு சாமியை கும்பிட்டு நீர் விழாவி அவங்கெல்லாம் வர இருக்கிற பழங்களுக்கே ராஜா பழம் பலாப்பழம் தான் பலாமரம் தான் இருக்கிற ம பல வியாபாரிகள் பல தொழில் பார்க்குறவர்கள் பல குடோன் வச்சுருக்கிறவங்க கிட்டங்கு வச்சுருக்கிறவங்க தள்ளுவண்டி வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாேருக்கும் பலாமரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்த நீரை குண்டி அங்கே விட இவங்க தொழில் ஸ்டார்ட் ஆகிடும் அங்கே அது சும்மா பேருக்கு போய் ஊற்றிட்டு வரக்கூடாது அதோட உறவாடணும் வாழணும் பேசணும் அதை நினைக்கணும் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறி குவிப்பது தான் நான்கினும் மெய்ப்பொருள் நாதன் நாம நமச்சி சிவன் தான் எவ்வளவு டெக்னிக்கை கொடுக்குறாங்க என் பிள்ளை கஷ்டப்படுறதை பார்த்து எவனாவது ஒரு பிள்ளை கஷ்டப்படுறத பார்த்து பெரு பெத்தவன் பொறுத்துக்கிட்டுருப்பானா பொறுக்க மாட்டான் இந்த உலகத்தில் யாருக்காவது பயன் இருக்கிற மாதிரி வாழணும் இயா யாருக்காவது பயனாக இருக்கணும்ல ஏன்னா நம்ம பிள்ளை நம்ம குடும்பம்னு ஒருத்தரை வாழ்ந்தீங்கன்னா சில நேரங்களில் இயற்கை கையை விட்டு அதனால் இயற்கை என்கிற அன்னை மரமாக இருக்கிறாள் செடிகொடியாக இருக்கிறாள் தாவரமாக இருக்கிறாள் ஒரு பாரி முல்லைக்கு பாரி தேர் கொடுத்தான்னா அவள் எவ்வளவு உயர்ந்த சிந்தனையில் இருந்திருந்தான் அப்படி கொடுத்துருப்பான் குறுந்த மரத்தடியில் மாணிக்கவாசகருக்கு சிவன் காட்சி கொடுத்தார் போதி மரத்தில் புத்தருக்கு காட்சி கொடுத்தார் ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு விதமான பேராற்றலை உடையது ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்தலவிருட்சம் இருக்கும் அந்த ஸ்தல விருட்சம் அந்த கோயிலின் கிரகத்திலிருந்து வெளிவருகிற கதிர்வீச்சுக்களை வாங்கி மக்களுக்கு அப்படியே தள்ளும் சுவாமி திருவிழா புறப்பாடு உற்சவங்கள்லாம் நடக்கிற காலத்தில் அந்த பஞ்ச பஞ்ச லோகத்தால் செய்யப்பட்ட அந்த விக்கிரகங்கள் கிரகத்தில் இருக்கும் அது கிரகத்தில் இருக்கிற ஆற்றலை வாங்கிக்கிட்டே இருக்கும் ஐம்பொண் வாங்கிக்கிட்டே இருக்கும் அது வாங்கிக்கிட்டே என்ன பண்ணும் அப்படின்னா வைத்திருக்கோம் சுவாமி ஊர்வலமாக போகும்போது அப்படி தெருவில் வச்சு அப்படி சப்பரமாக தூக்கிட்டு போவாங்க அப்போ அங்கே அருகில் இருக்கக்கூடிய மரங்கள் என்ன செய்யும் அந்த கதிர் அலைகளை வாங்கி அது டெலிகாஸ்ட் பண்ணும் அதனால தான் திருவிழா காலங்களில் எல்லையற்றும் மகிழ்ச்சி பூரிப்பு ஆனந்தம் சந்தோஷம் ஏழையாக இருந்தாலும் ஒரு ஒரு தண்ணீரை அடைதல் சார் பணம் இருக்கோ இல்லையோ துன்பமாக இருக்கோ நோய் வந்துருச்சா இந்த மரங்கள் அது மாதிரி இந்த பயிர் தொழில் செய்கிற விவசாயம் பண்ணுறவன் அவன் கேட்குறான் விவசாயம் எங்களுக்கு எதுவுமே இல்லையானுங்கிறான் விவசாயம் பண்ணுறவன் அவன் செத்து ஒழிக்கிறான் காசு பணம் கடனை வாங்கி எழுந்திரிச்ச இயற்கை இயற்கைக்கு மூட்டையாக இருக்கு பூவரசு தான் விவசாயத்தின் உற்ற நண்பன் பூவரசு மரம் விவசாய தொழில் பார்க்குறியா காய்கறி வியாபாரம் பார்க்குறியா தொழில் பார்க்குறியான்னு குறுக்கு சாகுபடி போட்டிருக்கியா நெல் என்ன தானிய நீ பூமியில் போட்டிருக்கேன் பூவரசு மரத்தை நடு அதுக்கு திருவிழாயிடு கொண்டாடு அந்த பூவரசு மரம் இருக்கிற தோட்டத்தில் இருக்கிறவங்க எவனுமே தோத்தரை சரித்திரமே இல்லை அப்போ அதுக்கு என்ன செய்யணும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரை தான் பூமிக்கு தான் அதிபதி இந்த துவரை தானியத்தை தண்ணீரில் ஊற வச்சு அந்த மரத்துக்கு விட பயிர் தொழில் செய்கிறவர்கள் நல்லா இருப்பாங்க அதே போல் செங்கல் சூளை வச்சிருக்கிறவன் செங்கல் சூளை வைத்திருக்கிறவர்கள் கா காலவாசல் வச்சுருக்கிற பிரிக்ஸ் கம்பெனி நடத்துகிறவர்கள் அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் சுந்தர வேம்பு அப்படின்னு ஒரு மரம் கண்டிப்பாக உங்கள் இதில் இருக்கணும் காலவாசலில் சுந்தர வேம்பு இருக்கணும் எல்லா முதல் காலவாசல் ஆரம்பிக்கும் போது அங்கே போய் சாமியை கும்பிட்டு தான் ஆரம்பிக்கணும் துவர விதையை ஊற வைத்து செவ்வாய்க்கிழமன்றி அந்த தானியத்தை அந்த மரத்துக்கு விடணும் அதே போல் வாட்டர் தொழில் செய்கிறவர்கள் இந்த இப்போ மினரல் வாட்டர்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு வண்டி வச்சு கொண்டு தண்ணி ஊற்றுறவர்கள் வாட்ரு பாட்டில் போடுறவங்க வாட்ரு தொழில் செய்கிறவங்க நீர் பாசனம் பண்ணுறவங்க நீர் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க நீர் சம்பந்தப்பட்ட தொழில் பால் நீர் சம்மந்தப்பட்ட ஏதாவது அந்த மாதிரி செய்கிறவங்க பன்னீர் மரம் இருக்கும் அந்த பன்னீர் மரம் தலைவரிச்சா திருச்செந்தூர் பன்னீர் மரத்துக்கு அங்கே போய் திங்கட்கிழமைக்கு நெல்லு தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு விட்டுட்டு வர வர வெற்றி பெறலாம் இதுபோல் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது தொடர்ந்து நம்முடைய பிள்ளையத்தமிழ் சேனலை பாருங்கள் சந்தேகம் உள்ளவங்க ஜாதகத்தை கொடுத்து சில தொழில்களுக்கு மரம் இருக்குது சில பேருக்கு ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லலாம் நவக்கிரகங்களுக்குரிய திசை புத்தி அந்தரம் கஷ்டத்தை அப்படியே மாற்றும் ஒரு பக்கம் உப்பு கரிக்கிறது ஒரு தண்ணி ஒரு பக்கம் இனிப்பு இனி இனிப்பாக இருக்குது உப்பு கறிக்கிற தண்ணி குடிக்கிறது குடிப்பீங்களா இங்கிட்டு வந்து இந்த தண்ணி தானே குடிப்பீங்க அதுபோல் உங்கள் கஷ்டத்தெல்லாம் மாற்றி கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஆற்றல் மரத்துக்கு உண்டு அந்த மரம் சாஸ்திரம் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும் வாழ்வை பரட்டி போடும் செய்தவர்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கிறாங்க காதில் கேட்டால் மாத்திர வராது சர்க்கரையெல்லாம் வாய் இனிக்காது ம் வாயில் போட்டால் தான் இனிக்கும் மரங்களோடு உறவாடுங்கள் கண்டிப்பாக ஒரு உங்கள் பிள்ளையை பெற்று வளர்க்குற போல் அந்த மரத்தை வளங்க அந்த பிள்ளைக்கு உரிய மரத்தை வளங்க அவனுக்கு இருக்கிற நல்லது கிட்டதெல்லாம் பேலன்ஸ் ஆகும் ஒரு கால் நீங்கள் இல்லேனா கூட உங்கள் பிள்ளைகள்லாம் இருப்பாங்க